வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு சொட்டை நாய் ஒண்ணு மாட்டிருக்கு. அந்த சொட்டை நாயை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த சொட்டை நாயோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொதுவா யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் கிரியேட்டரா இருப்பாங்க. ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி அந்த கண்டென்ட்டை ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுப்பாங்க. ஆனா இந்த சொட்டை நாயோட வேலை என்ன அப்படின்னு சொன்னா, வெறும் சொம்படிக்கிறதுக்காக மட்டுமே ஒரு சேனல் ஓபன் பண்ணி அதுல உக்காந்துட்டு வன்மத்தை கக்குறது மட்டும்தான் இந்த சொட்டை நாயோட வேலை. என்ன பிரச்சனை அப்படின்றத உங்களுக்கு முழுசா சொல்றேன். valaipechuanthanan அண்ணன் வந்து அஜித்தை புறக்கணிப்போம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோல அஜித் அவர்கள் செஞ்ச சில காரியங்களை பத்தி அவர் சொல்றாரு, நிறைய தகவல்கள் சொல்றாரு. அதுல அஜித் அவர்கள் வந்து முருகதாஸ் அவர்களை இழிவா பேசினதாகவும், தன்னோட படங்களோட ப்ரொமோஷனுக்கே வராதவர், கடமையை பத்தி நீங்க பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில காரியங்களை வைக்கிறாரு. இதனால வந்து இந்த செல்லா காசுங்க இருக்கு இல்லைங்களா, சொம்பு அடிக்கிறதுக்கு மட்டுமே சேனல் ஓபன் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த சொம்புங்க என்ன பண்றாங்கன்னா வரிசையா போயிட்டு அந்த அண்ணனை கடிச்சு வைக்கிறாங்க. ஏன்னா வெண்ணைங்களா, அவர் என்ன இல்லாத இடம் சொன்னாரு? அவர் வந்துட்டு அவருக்கு கிடைச்ச தகவல்களின் அடிப்படையில அந்த விஷயங்களை அவர் சொல்றாரு. சும்மா எதுவும் ப்ரூஃப் இல்லாமலோ எதுவும் நடக்காத ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து மீடியால பொத்தம் பொதுவா பேசிட முடியாது. அவர் வந்துட்டு ஒரு கருத்தின் அடிப்படையில ஒரு கருத்துல நிக்கிறாரு. அந்த கருத்துக்கு எதிர்கருத்தை நீங்க வைங்கடா வெங்காயங்களா. போற போக்குல அந்தணன் சார் வந்துட்டு நாயின்றான். ஏண்டா டே வெங்காயம், அவரோட வேல்யூ தெரியுமாடா அவனுக்கு? சும்மா வேலை வெட்டி இல்லைன்னா உக்காந்துருது சொம்படிக்கிற, நீ இன்னொருத்தனுக்கு சொம்படிக்கணும், நீ அங்க போயிட்டு அங்க ஜால்ரா அடிக்கணும்ன்றதுக்காக யாரு என்னன்னே தெரியாம உன் பாட்டுல மரியாதை இல்லாம பேசிடுவே நீ. அவர் வந்துட்டு உங்களை மாதிரி சொம்படிக்கிறதுக்கு சேனல் ஓபன் பண்ணலடா. அவர் சேனல் ஓபன் பண்ணிருக்கிறது இந்த சமூகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனையும் பேசுறாரு. இந்த வெண்ணைங்களோட சேனல் ஓபன் பண்ணி உள்ள போய் பார்த்தா வெறியும் சொம்படிச்ச வீடியோங்க மட்டும்தான் இருக்குது, வேற எந்த வீடியோவுமே கிடையாது. யாராச்சும் ரஜினி சாரை திட்டுவாங்களா அப்ப போய் சொம்படிக்கணும், அஜித் சாரை திட்டுவாங்களா அப்ப போய் சொம்படிக்கணும், இது மட்டும் தான். அதுக்கப்புறம் விஜய் சாரை திட்டுவாங்க, இவ்வளவுதான். விஜய் சார் படம் எதனா கலெக்ட் ஆச்சுன்னா இல்ல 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 பொய் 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 பொய்ன்னு சொல்லிட்டு இதை சொல்ற கடமைக்கு மட்டும்தான், இதுக்காக மட்டும்தான் சேனல் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க வெண்ணைங்க. அந்தணன் சார் வந்து ஒரு பத்திரிகையாளர். அந்தணன் சாரோ பிஸ்மி சாரோ சக்திவேல் அண்ணனோ ஒரு பத்திரிகையாளர். ஆளுங்கட்சியை எதிர்த்து ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்துன்னு வந்துட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி வெண்ணைங்க மாதிரி வெங்காயங்க மாதிரி பேசல, சொம்புங்களா. அஜித் சாரை பேசுனாங்க அப்படின்னு சொன்னா அஜித் சார் பண்ணாதேடா சொன்னாரு, அஜித் சார் பண்ணதை தான்டா சொன்னாரு. எனக்கு ஒரே ஒரு விஷயம் பாருங்க, enovationplus Vijay bro வந்துட்டு அவரை விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு பிடிக்காது. ஏன்னா அவரெல்லாம் நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். நீங்க வந்துட்டு நீங்க புரிதல் இல்லாம பேசக்கூடாது. enovationplus bro வந்துட்டு நீங்க புரிதல் இல்லாம பேசக்கூடாது. சில வெங்காயங்க பேசும், நீங்க பேசாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. உங்களை சில பெரிய பெரிய மீடியாக்கள் எல்லாம் உங்களை இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. உங்களோட குறிக்கோள் ரொம்ப பெருசா இருக்கு.
உங்க மரியாதையை நீங்க தாழ்த்திக்காதீங்க mister innovation plus Vijay bro. ஏன்னா எனக்கு உங்களை விமர்சிக்க கூட மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை பிடிக்கும். நீங்க சமூக கருத்தை பாருங்க. இப்ப இந்த புடுங்கிங்க எல்லாம் போய் அவங்க சேனல்ல போய் பாருங்க. நீங்க விவசாய போராட்டத்துக்கு ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்களான்னு பாருங்க, ஜாதி பிரச்சனைக்கு ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்களா பாருங்க, சமூகத்துல நடக்கிற ஏதாச்சும் ஒரு இழிவுகளுக்கு ஒரு குரல் கொடுத்திருப்பாங்களான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இனோவேஷன் பிளஸ் ப்ரோ வந்துட்டு நிறைய விஷயத்துக்கு நீங்க குரல் கொடுத்துருக்கீங்க. உங்க சேனல்ல நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கேன். ஏன்னா அந்தணன் சார் பேசினது வந்துட்டு நடக்காத ஒரு விஷயத்த பேசல. அவரு பேசினது வந்துட்டு அவர் அஜித் சார் வந்துட்டு செஞ்ச விஷயத்த தான் பேசுறாரு. அந்த வெங்காயம் சொல்றான், எல்லாருமே எல்லாருக்குமே நல்லவங்களா இருந்துட முடியாது. அந்த மாதிரி விஜயகாந்த் வந்து அஜித் அவர்களுக்கு வந்துட்டு நல்லவரா இல்லாம இருந்திருக்கலாம். வாயில நல்லா வருது, இவெல்லாம் ஒரு மனுஷனாங்க. விஜயகாந்த் வந்து அஜித்துக்கு நல்லவரா இருக்க மாட்டாரு, இருந்திருக்க மாட்டாரு அப்படின்றாரு. அவரு கஷ்டப்படும் போது இவங்க எல்லாம் யார போய் நின்னாங்களா அப்படின்னு கேக்குறாரு. கஷ்டப்படும் போது என்னடா கஷ்டப்பட்டாங்க? வாங்குற சம்பளம் எவ்வளவு தெரியுமா? 170 கோடி. 170 கோடி வாங்கிட்டு ஒரு ப்ரொமோஷனுக்கு கூட வரலன்னா உனக்கு கேள்வி கேட்காம இருப்பாங்களா? ப்ரொடியூசர் சொல்ல மாட்டான்றா வெங்காயம், ப்ரொடியூசர் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்தணன் சார் ஒரு ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பேசுறாரு. அஜித் சார் அந்தணன் சார் பேசுறாருன்னா அஜித் சார் வந்து கேஸ் போடுவாரு. அவர் சொன்னது பொய்யா இருந்தா டெஃபமேஷன் போடுவாரு. த்ரிஷா மேல ஒருத்தர் அவதூறு பரப்புனாரு. அவர் பேசுனது பொய்ன்ற பட்சத்துல அவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க, லீகலா ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி அஜித் சார் எடுத்துட்டு போறாருன்னா நீங்க என்னடா சொம்படிக்கிறதுக்கு ஓடி வந்துடுறீங்க? இவன் சொல்றான் அந்தணன் சார் வியூஸ்க்காக பேசிட்டாராம், காசுக்காக பேசிட்டாராம். இந்த புடிங்கி வந்துட்டு பிரைவேட்ல போட்டு வச்சு இவர் மட்டும் பாத்துக்குவாரு, வீட்டுல இவர் மட்டும் பாத்துக்குவாரு. பைத்தியக்காரன். எல்லாருமே வியூஸுக்காக தான் பேசினுக்கிறீங்க. அவங்க வலைபேச்சுல தொடர்ந்து சினிமா கருத்துக்களை பேசி வராங்க. அவங்களுக்கு சினிமாவோட தொடர்பு இருக்கு, சினிமா பிரபலங்களோட தொடர்பு இருக்கு, சினிமாவோட தொடர்பு இருக்கு. இவங்களும் சினிமா டைரக்ட் பண்ணிருக்காங்க, சினிமா விமர்சனத்துக்காகவே படிச்சு வந்திருக்காங்க. உன்ன மாதிரி தற்குறி முண்டல்ல அவங்க. அவங்க வந்து வலைபேச்சுன்ற ஒரு சேனலை வச்சு தொடர்ந்து சினிமா விஷயங்களை பேசிட்டு வராங்க. ஆனா அந்த சேனலை பொறுத்த வரைக்கும் அந்த சேனல்ல அரசியல் எதுவும் பேசுறது இல்லை, அவங்க அதை அப்படியே விட்டுருவாங்க. ஆனா தனியா பிஸ்மி சாரா இருக்கட்டும், சக்திவேல் அண்ணனா இருக்கட்டும், அந்தணன் சாரா இருக்கட்டும், தனியா ஒரு சேனல் வச்சு அந்த சேனல்ல தான் அரசியலோ இல்ல தனி மனிதனை பத்தி பேசணுமோ இல்ல ஒரு தனி ஹீரோவை பத்தி பேசணுமோ சொந்த கருத்தை பேசணுமோ இதை வந்துட்டு தனி சேனல்ல தான் பேசுவாங்க. மற்றபடி இவங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சேனல்களை பேசுவாங்க. ஆனா சமூகத்துக்கு மிக மிக தேவையான கருத்தை பேசுவாங்க. அவங்களுக்கு சிவகார்த்திகேயனை பத்தி அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பொது தளத்துல அதை சொல்லல, அறம் சார்ந்து இந்த விஷயத்தையெல்லாம் நாங்க பொது தளத்துல சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு சம்பந்தப்பட்டவரே பேசினதுக்கு அப்புறம் தான் அவங்க சிவகார்த்திகேயனை பத்தி நாங்க அன்னைக்கே சொன்னோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. இதுல சிவகார்த்திகேயனை பத்தி பேசிட்டாங்களா, வன்மத்தை கக்கிட்டாங்களா? ஏன்னா நீங்க விஜயை பத்தி பேசாததாடா அவங்க பேசிட்டாங்க. விஜய்க்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு விஜய் கட்சியில சேர போறாங்களா? விஜய் கட்சி விஜயை எவ்வளோடா கழுவி ஊத்திருக்காங்க பாத்தீங்களாடா நீங்க எல்லாம் வந்து ஜாம்பிங்களா? பிஸ்மி சார் எல்லாம் மானம் கெட கேட்டிருக்காரு.
விஜய் கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது, விஜய் மறுபடியும் சினிமாக்கு தான் வரப்போறாரு அப்படின்றத அடிச்சு ஆணித்தனமா சொல்லிட்டு இருக்கிறது பிஸ்மி சார் தான்டா. என்னமோ விஜய் கட்சியில இவருக்கு போஸ்டிங் கொடுத்துட்டாங்களா, அதனால பேசிட்டாரு அஜித்தை பத்தி. இவர் விளக்கண்ண வந்து உக்காந்து பார்த்தாரு, இவர் தான் அவர் போய் பேசுனது. விமர்சனம் பண்றதுக்கு ஒரு வரைமுறை இருக்குங்க. பொது தளத்துல விமர்சனம் செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு பத்திரிகையாளனை என்னென்ன பேசணும் அப்படின்றது ஒரு வரைமுறை இருக்கு. அதாவது அவங்க வந்துட்டு மற்ற இடத்துல காசு வாங்கிட்டோ, இல்ல இவங்க கிட்ட காசு வாங்கிட்டு இவங்கள பத்தி பேசுறதோ, இவங்க கிட்ட காசு வாங்கிட்டு இவங்கள பத்தி பேசுறதோ, இந்த மாதிரி ஏதாச்சும் வந்துட்டு பிம்ப் வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாலோ, புரோக்கர் வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாலோ பரவாயில்ல, நம்ம பேசலாம். இவன் பேசுனது சரி ஓகே ஒத்துக்கலாம் கூட. அவங்க வந்துட்டு நேர்மையான முறையில சில விஷயங்களெல்லாம் இந்த கருத்தை இங்க பேசுறதே வேண்டாம். இன்னைக்கு வரைக்குங்க தனுஷ் அவர்களோட லைஃபை பத்தி இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ மீடியால கேட்டு கூட அவங்க இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை பேசல. சிவகார்த்திகேயன் விஷயம் வந்துட்டு பொது தளத்துக்கு வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சதுக்கு அப்புறம் லாஸ்ட்ல தான் இவங்க நாங்க அன்னைக்கே சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க. அது கூட ஆல்ரெடி அவங்க அன்னைக்கே சொன்ன வீடியோவை மத்தவங்க பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க சொல்றாங்க நாங்க சொன்னோம் ஆமா அப்படின்னு சொல்லி, இது நடந்தது உண்மை அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட சம்பளம் 200 கோடி 300 கோடி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து அவங்க பாத்துக்குவாங்க. நீங்க என்னடா சென்டர்ல பிம்பு மாதிரி வந்துடுறீங்க. இன்னைக்கு டெல்லி போர்க்களமா மாறி கிடக்குது. அதை பத்தி பேசுங்கடா. அதை பத்தி பேசுறதுக்கு ஒருத்தனுக்கு மீட்டர் இல்ல, தைரியம் இல்ல. போற போக்குல ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். சீமான் அண்ணன் வந்துட்டு பாதி பொய்யும் பாதி உண்மையும் பேசுறாரு, அவருக்கே ஓட்டு விழல அப்படின்னு சொல்லிட்டு. டே வெங்காயம், சீமான் அண்ணனோட அரசியல் தெரியுமாடா உனக்கு? அவர் எவ்வளவு பெரிய போராளின்றது தெரியுமாடா உனக்கு? அவர் மேல விமர்சனங்கள் திராவிட கட்சிகள் வைக்கிறாங்க, அதுல உண்மையா இருந்தாலும் சீமான் அண்ணனை பேசுற அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் சேனல்ல நீ எத்தனை விஷயத்துக்கு குரல் கொடுத்துருக்குற, எத்தனை விஷயத்த நீ உன் வீடியோல பேசியிருக்கிற? ஒண்ணுத்துக்குமே தேவையில்லாம பிரயோஜனம் இல்லாம சொம்படிக்கிற வேலையை பார்த்துட்டு வந்து, ஜால்ரா தட்டுற வேலையை பார்த்துட்டு வந்து நீ இங்க உக்காந்துட்டு வந்து ஒரு பத்திரிகையாளனா நீ அந்த அளவுக்கு தரக்குறவா பேசிட்டு இருக்கனா உன்னை சும்மா விடலாமா? இவர் பேசுவார். இவர் என்ன பண்ணுவாராம், இனிமே எவனா எந்த நாயாச்சும் அஜித் அவர்களை பத்தி பேசுனா புடுங்கி புடுங்கி நட்டு நிக்க வச்சிருவாராம். இவன் மட்டும் இல்லைங்க, இவனை மாதிரியே நிறைய ஜாம்பிகள் சுத்துது. ஜால்ரா அடிக்கிறதுக்காகவே சேனல் ஓபன் பண்ணி வச்சுன்னு சுத்துதுங்க. ஜால்ரா போட்டா அவங்க ஃபேன்ஸ் வந்துட்டு இவங்களுக்கு கொஞ்சம் வியூஸ் ஏத்தி கொடுப்பாங்கல்ல, இதனாலதான் நாம அதுக்காக எல்லாம் பேசுறது இல்ல. அந்தணன் சார் வந்து ஒரு நல்ல மனிதர். இது வரைக்கும் அவங்க சேனல்ல நாம பார்த்துருக்கோம். ஆரம்பத்துல இருந்து இவங்களுக்கு 2000 சம்திங் வீடியோஸ் போட்டிருக்காங்க. அத்தனை வீடியோவும் பார்த்துருக்கோம். யார் மேலேயும் அவங்க வன்மத்தை கொட்டினது இல்ல, யாரையும் வந்துட்டு தரக்குறைவா பேசினது இல்ல. அவங்க சித்தாந்த ரீதியா சில காரியங்களை சொல்லுவாங்க, சில கேள்விகளை முன்வைக்குவாங்களே தவிர பொத்தம் பொதுவா பொதுத்தளத்துல வந்துட்டு இழிவா பேச மாட்டாங்க, இழிவா விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இவங்கெல்லாம் ட்விட்டர்லயோ இருக்கட்டும், இல்ல அவங்க பொதுத்தளத்துல அவங்க எதுல எதுல எல்லாம் பொதுத்தளத்துல இருக்காங்களோ எல்லா விஷயத்திலயும் சமூக பிரச்சனைகளை தான் எடுத்து பேசுவாங்க. இப்பேற்பட்ட ஜனங்களை இந்த அல்லற சில்லறைங்க இருக்கு இல்லைங்களா, செல்லா காசுங்க இருக்கு இல்லையா, ஓட்ட கால்னா 5 பைசா 10 பைசா, இந்த செல்லா காசு வெங்காயங்க தான் இவங்களை வந்துட்டு தரக்குறைவா பேசிட்டு இருக்குங்க சமூக வலைத்தளத்துல உட்காந்துட்டு. இவன் இவ்வளவு பேசுறான். தமிழ் லைட்காரங்க ஏர்போர்ட் குமார்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கான். 40 நிமிஷம் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருக்கான் மனுஷன். அவனை பத்தி உன்னால பேச முடியுமாடா? அவனை பேசினா உனக்கு வியூஸ் கிடைக்காது. அந்தணன் சாரை திட்டினா உனக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும். இந்த வெங்காயம் சொல்றான், இவன் பேசுறதுனால அந்தணன் சாருக்கு வந்துட்டு பப்ளிசிட்டி கிடைச்சிருமா? நாம பேசி இவங்களால பெரிய ஆள் ஆக்கிட வேணாம். இது பெரிய ஆள் புடுங்கி, ஒரு பெரிய புடுங்கி இவர் பேசி அவர் பப்ளிசிட்டி கிடைச்சிருமா? ஏண்டா டேய், ஏண்டா வாயில் இன்னும் நிறைய வருதுடா, ஏண்டா வாயை கலராதீங்களா? தேவைப்பட்டா அந்தணன் சார் வந்துட்டு இல்லாத ஒரு விஷயத்த பேசியிருந்தா டெஃபமேஷன் கேஸ் போடுங்க, மான நஷ்ட வழக்கு போடுங்க. தப்பா இருந்தா அவர் பேசின எந்த கருத்தா இருக்கட்டும், ஒரு விஷயம் கூடவோ குறைச்சோ சொல்லியிருந்தா அவர் மேல டெஃபமேஷன் கேஸ் போடுங்க. போட்டா அங்க அவர் உண்மையா பொய்யான்றதை நிரூபிச்சுட்டு வந்துடுறாரு. அதை விட்டுட்டு அங்கங்க அவன் உக்காந்துட்டு சொரினாய் பிராண்டின மாதிரி பிராண்டிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் 5 பைசா பிரயோஜனப்படுமா? இல்ல நீங்க போடுற இந்த சல்லித்தனமான வீடியோக்களுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்களா, இல்ல பயந்துருவாங்களா? இன்னொரு விஷயம் சொல்றேங்க, அந்தணன் சாரா இருக்கட்டும், பிஸ்மி சாரா இருக்கட்டும், சக்திவேலு அண்ணனா இருக்கட்டும், ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா? ரஜினி சாரோட ஃபேன்ஸா இருக்கட்டும், விஜய் சாரோட ஃபேன்ஸா இருக்கட்டும், இல்ல அஜித் சாரோட ஃபேன்ஸா இருக்கட்டும், இவங்களெல்லாம் மனுஷனாவே மதிக்கிறது இல்லைங்க. அவங்க ஒரு பேர் வச்சிருக்காங்க, விசில் அடிச்சான் குஞ்சுங்க இவங்க பேரெல்லாம். இவங்கள மனுஷனாவே மதிக்கிறது இல்ல. இவங்க வீடியோக்கா அவங்க பயந்துருவாங்க, இவங்க பேச்சுக்கா பயந்துருவாங்க. அதாவது ஒரு சமூக கருத்துள்ள ஒரு மனுஷனை பார்த்து அவங்க அதுக்கு ரியாக்டும் பண்ணுவாங்க, அதுக்கான பதிலும் சொல்லுவாங்க. ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா பிஸ்மி சார் ஓப்பனாவே போட்டிருப்பாங்க, நடிகனுக்கு விசில் அடிக்கும் விசில் அடிச்சான் குஞ்சுகள் என்ன ஃபாலோ பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்கள மனுஷனாவே அவங்க மதிக்கல. இவனுங்க அவங்கள திட்டுனா சேனல் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுனால இதுல எடுத்து வச்சு பேசிக்கிறது. கடைசியா ஒரு விஷயம் சொல்ற பாருங்க, இனோவேஷன் பிளஸ் ப்ரோ, உங்களுக்காக நான் சொல்றேன். நான் வந்துட்டு இதை வந்துட்டு நான் உங்களுக்கு வேண்டுகோளாவே வைக்கிறேன். தயவு செஞ்சு, நான் மட்டும் கிடையாது, யூடியூப்ல டிராவல் பண்ணணும்னு நினைக்கிற நிறைய பேருக்கு நீங்க இன்ஸ்பயரா இருக்கிறீங்க. ஏன்னா உங்களோட ஹார்ட் ஒர்க், உங்களோட எஃபர்ட், மத்தவங்க வேணா உங்களை வேணா சாதாரணமா ஒரு ஆளா நினைக்கலாம். நீங்க அடிக்கடி சேனல்ல நாமெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லும்போது நான் யோசிப்பேன், இவரே ஒரு பெரிய அப்பாட்டக்கர் தானே, இவர் ஏன் அப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மையை வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்களே மோட்டோ விளாக் பண்ணுவீங்க, நீங்களே எடிட்டிங் பண்ணுவீங்க, நீங்களே சினிமா ரிவ்யூ பண்ணுவீங்க, நீங்களே கண்டென்ட் கிரியேட் பண்ணுவீங்க, நீங்களே மியூசிக் போடுவீங்க, நீங்களே சாங் பாடுவீங்க. இத்தனை டேலண்ட்டையும் நீங்க ஒரே ஆள் வச்சுட்டு நீங்க உங்களை சாதாரணமான ஆளா நினைச்சு இந்த சல்லி பையனுங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி உங்க மரியாதையை கெடுத்துக்காதீங்க. மறுபடியும் சொல்றேன், நான் இதெல்லாம் பேசுனதுனால நான் என்னமோ அந்தணன் சாருக்கும் இல்ல விஸ்மி சாருக்கும் சத்யவேல் அண்ணனுக்கோ நான் வந்துட்டு ஃபேனா இருப்பேன் ஒருவேளை அப்படின்றதெல்லாம் நினைச்சுக்கிறாதீங்க. இன்னைக்கு நடக்கிற விவசாயிகள் போராட்டத்தை யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ அவங்கள நாம ஆதரிக்கிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த போராட்டத்தை இவங்க 3 பேரும் ஆதரிக்கிறாங்க, இது போல நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க. ஆதரிக்கிறவங்கள நாம ஆதரிக்கிறோம், ஆதரிக்காதவங்கள நாம விமர்சிக்கிறோம், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம சோறு தின்றோம், அதனால நம்ம அதுக்கான நன்றியை காட்டுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட என்ன கருத்தா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, அதை ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா இந்த வெங்காயங்க மறுபடியும் இந்த மாதிரி வன்மத்தை பரப்புனாங்கன்னா சம்பவம் தொடரும்.